அடுத்து என்ன செய்வாங்க தெரியுமா? ஆடு நனைகிறது என்று ஓனாய் அழுததுன்னு ஒரு கதை சொல்லுவாங்க பாருங்க. ஆடு நனைஞ்சு அதுக்கு என்னங்கிற, அது அதுக்கு தேவை கிடையாது, அதுக்கு உணவாக போகக்கூடியது. அந்த மாதிரி என்ன செய்யறாங்கன்னா, இந்த முஸ்லீம் பெண்கள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க, தலாக் தலாக் தலாக்னு சொல்லி அவுத்து விட்டுறாங்க, பயங்கரமா பாதிக்கப்படுறாங்க இப்படின்னு சொல்லி அந்த பெண்கள் பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்கு தான் நாங்க அதை குரல் கொடுக்கிறோம். ஏன் பொது சிவில் சட்டம் சொல்றோம்னு கேட்டா, நீங்க வைத்திருக்கிற பொது சிவில் சட்டம் வந்து உங்க பெண்களுக்கு தான், உங்க பெண்களுக்கு தான் பாதிப்பு, வாஸ்தவம் தான். அதுக்காக நாங்க பார்த்துட்டு இருக்க முடியுமா? உங்க பெண்களா இருந்தாலும் நீங்க பாதிக்கப்பட்டா நாங்க விடமாட்டோம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, இப்போ ஒரு புது முழக்கத்தை தூக்கி போடுகிறார்கள். இது உண்மையா? விவாகரத்தினால பெண்கள் பாதிக்கப்படுறாங்களா, பாதுகாப்ப பாதுகாக்கப்படுறாங்களா? தத்துவம் விளங்காம அதனுடைய மேலோட்டமா பார்க்கும்போது அப்படி தெரியும் உங்களுக்கு. இன்றைக்கு நம்ம நம்ம நாட்டுல பார்க்கிறோம். இன்றைக்கு பேப்பரை நீங்க எடுத்து பார்க்கலாம், நேற்று பேப்பரை பார்க்கலாம், முந்த நாள் பேப்பரை பார்க்கலாம். எந்த நாளிதழை எடுத்தாலும் அதுல ஒரு செய்தி கண்டிப்பா இருக்கும். என்ன செய்தி இருக்கும்? அந்த சொல்ற ஸ்டவ் வெடித்து இளம்பெண் சாவு. எந்த பேப்பரை எடுத்தாலும் ஸ்டவ் வெடித்து இளம்பெண் என்ன செய்யும்? சாவும். அது என்ன ஸ்டவ்? அந்த காலத்துல இப்படி பம்ப் பண்ணி அடிச்சுக்கிட்டு வெடிக்கிற ஸ்டவ் போட்டா, இப்ப அதையா பண்ணிக்கிட்டு இருக்கிறான். மண்ணெண்ணெயை ஊத்தி இந்த காத்தடிச்சு என்ன செய்வான், ஏர் பண்ணி அப்புறம் எரிக்கிற ஒரு ஸ்டவ் இருந்துச்சு, அதான் வெடிக்குங்க. ஸ்டவ் வெடிக்கிறது என்பது அதான் வெடிக்கும். சிலிண்டர் வெடிச்சுன்னு வைங்க, அது இளம்பெண் மட்டும் சாவ மாட்டா, டோட்டல் பில்டிங்கே போயிடும். அதனால சிலிண்டர்லாம் வெடிக்கிறது கிடையாது, ஸ்டவ் வெடிக்கிறது. அந்த காலத்துல உள்ள ஒரு கதை முதல்ல அந்த அது வரும்போது அந்த காரணம் சொன்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த விறகு வச்சு இருக்கிற குடும்பமா இருந்தாலும் செய்தி எப்படி வரும்னா, ஸ்டவ் வெடித்து இளம்பெண் சாவு. சிலிண்டர் சமைக்கிற குடும்பமா இருந்தாலும் ஸ்டவ் வெடித்து இளம்பெண் சாவுன்னு வரும். அதுலயும் பாருங்க, இந்த கிழவிகள்லாம் ஸ்டவ் வெடிச்சு சாவுறது கிடையாது. அதுக்கு தெரியும் மிளகு கரெக்டா. இல்ல கிழவி செத்தாலும் ஒத்துக்கிடலாம், ஒரு கேர்லெஸ்ஸா கையாண்டிருப்பா. கிழவியா இருந்தா பார்வை சரி இருந்திருக்காது, கேள்வி சரி இருந்திருக்காது, ஒண்ணு கிடக்க ஒண்ணு பத்த வைக்கிறேன்னு சொல்லிவிட்டு ஏதோ பண்ணிருப்பா, செத்து போயிருப்பான்னு வேணா சொல்லலாம். ஆனா ஒரு கிழவியும் சாவ காணாம். ஸ்டவ் வெடிச்சா இளம்பெண் மட்டும்தான் சாவுது. அது என்ன கதை? அதுக்கு என்ன, இதுக்கு காரணம் என்ன? இந்த காரணத்தை நான் சொல்லுவதை விட இந்திய அரசாங்கத்தில் நாடாளுமன்றத்தில் தெரிவிக்கப்பட்ட பதில் தகவல் என்ன தெரியுமா? நாடாளுமன்ற ஆவணத்தில் பதிவு செய்யப்பட்ட தகவல் இது. ஸ்டவ் வெடித்து இளம்பெண் சாவு என்பதில் பெரும்பாலான விஷயங்கள் அந்த பெண்ணுடைய கணவனாலோ அல்லது கணவனுடைய பெற்றோராலோ கொல்லப்படும் மனைவிகள் தான். அதான் ஸ்டவ் வெடித்து இளம்பெண் சாவுறது, ஸ்டவ்லாம் வெடிக்கிறது இல்ல அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மனைவியை ஒருவனுக்கு பிடிக்கல, சேர்த்து வைக்கிறீங்க, அப்புறம் பிடிக்க மாட்டேங்குது, மறுபடியும் சேர்த்து வைக்கிறீங்க, பிடிக்கவே மாட்டேங்குது. எத்தனையோ வகையான முயற்சிகள்லாம் பண்ணி பார்த்துட்டீங்க, சேர்ந்துதான் ஆகணுங்கிறீங்க. அதுக்கு பிறகு நீ சேர்ந்துதான் ஆகணும், இப்ப என்ன பண்றான் அவன்? என்னடா இப்படி பண்றாங்க, சேர்ந்துதான் ஆகணுங்கிறாங்களே, நம்ம இவளை வச்சுக்கிட்டு வேற கல்யாணம் பண்ண முடியாது, பிரச்சனை ஆகுமே, அப்ப என்ன பண்றது? விவாகரத்து வாங்க முடியாது. இஸ்லாமிய விவாகரத்து முறை எளிமையானது. கோர்ட்டுக்கு விவாகரத்துக்கு போனோம்னு சொன்னா அது ஒரு அஞ்சு வருஷம் ஆகும். இந்த உணர்வுகள்லாம் உடனடி தேவை, சோறு மாதிரி உடனடி தேவை. மற்ற சொத்து பிரச்சனை மாதிரி உள்ளதுல அஞ்சு வருஷம் இருபது வருஷத்துக்கு வழக்கு நடத்திட்டு இருக்க முடியாது. ஒவ்வொரு மனிதனுக்கு இந்த தாம்பத்திய சுகம் என்பது ஆணுக்கும் பெண்ணுக்கும் நினைச்ச நேரத்தில் தேவை, எப்ப விரும்புறானோ அப்ப தேவை. அந்த மாதிரியான ஒரு மேட்டரா இருக்கும் பொழுது பிரிஞ்சாச்சு. நீதிமன்றம் என்ன சொல்லும் தெரியுமா? நீங்க ரெண்டு வருஷம் பிரிஞ்சு இருந்து பாருங்க. ரெண்டு வருஷம் என்ன பண்ணுவாப்பா? ரெண்டு வருஷம் நீனு பிரிஞ்சு இருந்து பாரு, நீனு பிரிஞ்சு இருந்து பாரு, இப்படி என்னென்னமோ சரத்துக்கள்லாம் சரத்துக்கள்லாம் போட்டு அதுக்கப்புறம் விவாகரத்து கொடுப்பாங்க. அது கொஞ்சம் அஞ்சு வருஷம் ஓடி போயிடும். இவன் என்ன நினைக்கிறான், அஞ்சு வருஷ காலத்துக்கு ஒரு பெண்ணு சுகம் இல்லாம நமக்கு இருக்க முடியாது, வேணும். ஆனா இவளை வச்சுக்கிட்டு இருக்க முடியாது, இவளை விவாகரத்து மனு கொடுத்து விட்டோம். இப்ப என்ன பண்றது? கோர்ட்டுக்கு எதுக்கு போவானே? கொஞ்சம் மண்ணெண்ணெய் ஊத்தி கொளுத்தி விட்டா கதை முடிஞ்சு போச்சு. சமையல் செய்யும் போது செத்தாங்கன்னா உலகம் நம்ப போகுது. அது மாதிரி இப்ப கேஸை பதிவு பண்ணிட்டு போறாங்க, அடுத்த வாரம் கல்யாணம் பண்ணிட்டு போயிடலாம், முடிஞ்சு போச்சு கதை. அப்ப வந்து முஸ்லீம் பெண்கள் விவாகரத்து செய்யப்பட்டு உசுரோட இருக்கிறதுனால அது வெளியே தெரியுது. பிடிக்காத பெண்கள் எல்லாம் எமலோகம் போயிட்டதுனால தெரியல. மற்ற விஷயங்கள்ல மற்றவர்களுக்கு மனைவி பிடிக்கலங்க என்ன பண்ணிடுறாங்க, அனுப்பி வச்சிடுறாங்க. இருந்தா தானே பேசுறதுக்கு, பேச ஆளே இல்லாம ஆக்கிட்டதுனாலதான் முஸ்லீம் பெண்களை நாலு விவாகரத்து பண்ணப்பட்டால் பாதிப்பு இருக்கத்தான் செய்யும். விவாகரத்தினால பெண்களுக்கு பாதிப்பு இல்லைன்னு ஒரு அறிவாளி சொல்ல மாட்டான், மனசாட்சி உள்ள யாரும் சொல்ல மாட்டான், இஸ்லாமும் சொல்லவில்லை. பெரிய பாதிப்பை விட தப்பிக்கிறா இருந்தா ஒரு சின்ன பாதிப்பை ஏற்றுத்தான் ஆக வேண்டும். பிடிக்காம போறதுக்கு காரணம் சொல்ல இயலாது. நல்லவளா இருக்கலாம், ஒழுக்கமா இருக்கலாம், பிடிக்காது. புருஷன் நல்லவனா இருப்பான், ஒழுக்கமானவனா இருப்பான், அன்பானவனா இருப்பான், பிடிக்காது. அது மாதிரி அவன் வந்து பிடிக்கிறதுக்கு காரணம் சொல்ல முடியாது. நீங்க பாத்தீங்கன்னா சில பேருங்க நம்ம பார்த்தோம்னா இந்த பொம்பளையவா இவன் விரும்புறாங்கிற மாதிரி இருக்கும், அவன் வந்து அப்படி விரும்புவான். அப்ப இது என்ன விஷயம்னு கேட்டா, இந்த பிடிக்கிறது பிடிக்காதுக்கெல்லாம் காரணம் சொல்லவே இயலாது. சேர்ந்தாச்சு, ஏதோ பிடிக்கல, ஏதோ பிரச்சனைகளா இருக்குன்னு சேர்த்து வைக்கிறோம், பிடிக்கல, உடனே தலாக் சொல்ல சொல்லி இஸ்லாம் சொல்லல, பிரிச்சு வைக்க சொல்லுது. தனியா ரெண்டு கொஞ்ச நாளைக்கு படுத்து பாருங்க, நீ தனி படுக்க, நீ தனி படுக்க, படுத்து பாரு. அப்ப ஒருத்தருடைய தேவை ஒருத்தருக்கு விளங்கும், ஒருத்தருடைய முக்கியத்துவம் இன்னொருத்தருக்கு விளங்கும் சொல்லி பாக்குது. அதுக்கு பிறகும் வரல, ரெண்டு சமரசம் வச்சு பாக்குறான், அப்புறம் சரியா வரலையா, அப்புறமேல் நீ சேர்ந்துதான் வாழணும்னு சொன்னா என்ன நடக்கும்? மண்ணெண்ணெய் ஊத்தி கொளுத்தி சாவடிப்பான். இல்லைன்னா என்ன செய்வான்? அந்த அளவுக்கு போக மாட்டான்னு சொன்னா சரி, மனைவின்னு உன்ட்ட குடும்பம் நடத்தாம இருந்துட்டு நான் வேற இடத்துல போன பெண்ண அப்படின்னு சொல்லி பேருக்கு பொண்டாட்டியை வச்சுக்கிட்டு இவன் வசிக்கிறது வேற இடத்துல வசிப்பான். முத மனைவி விட்டுட்டு சின்ன வீட்டுக்கு போறவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க. இவன் மனைவின்னு சொல்லி கொண்டிருக்கனால என்ன லாபம், என்ன அதுல இன்பம், என்ன அதுல ஒரு சுகம்? பொண்டாட்டின்னு சொல்லிக்கலாமே தவிர பத்து வருஷ காலமா இந்த மனைவி விட்டு விட்டு மனைவின்னு இருப்பா.
ஒரு நாள் கூட இவள்கிட்ட வந்திருக்க மாட்டான், வேற ஒரு இடத்துல இருப்பான். இந்த பத்து வருஷ காலம் இவர் லைஃப் இருக்க, அவளுக்கு இளமை இல்லையா, அவளுக்கு உடல் தேவை இல்லையா? அது நிறைவேற அந்த கட்டு உடையணும்லங்க. அந்த கட்டை உடைச்சு விட்டா அவ வேற ஒரு கல்யாணம் பண்ணிட்டு அவ சுகமா இருப்பாளா இல்லையா? அந்த அதை கூட நினைக்காம என்ன பண்றாங்க, இதுதான் சரின்னு நினைச்சு கொண்டு சேர்த்து வைக்கிறாங்க. எல்லா முயற்சியும் பண்ணி சரியா வரலன்னு சொன்னா நீ வந்து டைவர்ஸ் பண்ணி விட்டுருப்பா, உசுரோட இருக்கட்டும், கொலை செஞ்சு விடாதப்பா, அல்லது வச்சுக்கிட்டு சின்ன வீட்டுக்கு போயிடாதப்பா, அல்லது விவாகரத்து வாங்குறதுக்கா என்ன பண்ணுவான் தெரியுமா, பழி சுமத்துவான். ஏன்னா கோர்ட்ல போய் விவாகரத்துக்கு காரணம் சொல்லணும்ல, எனக்கு பிடிக்கலங்க, நீதிபதி சொல்றான். ஏன் பிடிக்கல? அதெல்லாம் சொல்ல முடியாது, பிடிக்கல, பிடிக்கலன்னு வேற போடா, பிடிக்கலன்னு வேற தருவான், காரணம் சொல்லு. அப்ப என்ன சொல்லுவான் காரணம்? என் பொண்டாட்டி இந்த அவனோட படுத்துக்கிறத பார்த்தேன்னு போய் சொல்லுவான். அவ அப்படி இருக்க மாட்டா, ஒழுக்கமா இருப்பா. இதை சொன்னா தானே டைவர்ஸ் தருவான். இந்த மேட்டரை சொன்னா டைவர்ஸ் ஈஸியா கிடைச்சிரும். அப்ப ஒழுக்கமான பெண்கள் மீது பழி சுமத்தித்தான் பாதிக்கு மேட்ட பாதிக்கு மேற்பட்ட டைவர்ஸுகள் பெறப்படுகிறது. அதை பார்க்கிறோம். அல்லது சித்திரவதை செய்து கொண்டு இன்னொருத்தைய சின்னவடா வைத்து அனுபவித்துக் கொண்டிருப்பான். இந்த விளைவுகள் வரல என்று வரக்கூடாதுன்னு சொன்னா வாழ்ற வரைக்கும் வாழுப்பா, முடியலையா, சேர்ந்து வாழ வழி இல்லையா, சந்தோஷமான முறையில அவளுக்கு ஒரு பாதுகாப்பு தொகையை கொடுத்து அனுப்பிச்சிரு. மறுமணம் இஸ்லாத்துல உண்டு. அவ வேற ஒரு, நீ வேற கல்யாணம் பண்ற மாதிரி அவளும் வேற ஒரு கல்யாணம் பண்ணலாம். கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷங்க கிடையாது. திருமணங்கிறது ஒரு வாழ்க்கை ஒப்பந்தம். ஒப்பந்தத்தை ரெண்டு பேரும் முடிச்சுக்கிட்டோம்னா பிரச்சனை இல்லைன்னு இஸ்லாம் சொல்லு. இதுல என்ன கேடு? இது தப்புன்னு சொல்லக்கூடியவங்க ஸ்டவ் அடித்து இளம்பெண் சாவாம இருக்கிறதுக்கு ஒரு வழியை கண்டுபிடிச்சிட்டு சொல்லட்டும். சின்ன வீடு வைத்துக் கொண்டு அல்லது இரண்டாவது கல்யாணம் பண்ணி கொண்டு முதலமைச்சராக எம்பியாக ஆக முடியாதுங்கிற அளவுக்கெல்லாம் சட்டத்தை உண்டாக்கி வைத்து விட்டு இங்க வந்து சொல்லட்டும். முடியாது. என்ன சட்டம் போட்டாலும் முடியாது அவர்களுக்கு தெரிகிறது, கொண்டு வர மாட்டார்கள். இதை விளைக்கணும். அடுத்து ஜீவனாம்சம். சரி, தலாக்கு விட்டுறீங்க, ஜீவனாம்சம் வாங்கி கொடுக்குறீங்களா? அடுத்து என்ன செய்யறாங்க, விவாகரத்து பண்றீங்க, நாங்கள் எல்லாம் ஜீவனாம்சம் கொடுக்கிறோம், நீங்கள் ஜீவனாம்சம் கொடுக்குறீங்களா அப்படிங்கிறாங்க. இது ஜீவனாம்சம்ங்கிறது இஸ்லாம் இல்லைன்னு சொல்லல, நமது நாட்டில் நடைமுறையில் உள்ள ஜீவனாம்சத்தை இல்லைன்னு சொல்லுது. நம்ம நாட்டு நடைமுறை ஜீவனாம்சம் என்ன? மாசம் மாசம் கணவன் இருந்து ஒரு தொகையை வாங்கி கொடுக்கிறது. எப்படி வாங்கி கொடுக்கிறது? அவனுடைய வருமானத்திற்குரிய சான்றுகளின் அடிப்படையில் அந்த தொகையை நீதிமன்றம் வாங்கி கொடுக்கும். இப்ப இன்கம் டாக்ஸ், சேல் டாக்ஸ், சுங்க வரின்னு எத்தனையோ அதிகாரிகள்லாம் இருக்கிறாங்க. இவங்களை ஏமாத்திட்டு ஒரு வியாபாரி ஆயிரம் ரூபாய் வரி கட்ட வேண்டிய இடத்துல இருபத்தஞ்சு ரூபாய் கட்டுறான். ஏமாத்த முடியாது இல்லை நமக்கு? நாம் நினைத்தால் யாரை வேண்டாலும் ஏமாத்தலாம். வழங்குதா? ஏமாத்தி பண்றோம். பெரிய பெரிய அடிச்ச ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிச்ச அதிகாரிகளை எல்லாம் ஏமாத்தி வரி ஏய்ப்பு செய்யக்கூடிய ஒருத்தன் ஒரு பொம்பளை ஏமாத்த முடியாதா? பத்து லட்ச ரூபாய் வருமானம் அவனுக்கு வரும். கோர்ட்ல அவன் நிரூபிப்பான். என்ன நிரூபிப்பான்? என்னுடைய மொத்த வருமானம் ஆயிரம் தான் நிரூபிப்பான். அவனுக்கு பத்து லட்சம் மாசம் வருமானம் வரும். பத்து லட்சம் வருமானம் வரக்கூடிய ஒருத்தன் என்னுடைய வருமானம் ஆயிரம் தான் என்று நிரூபிக்க இயலுமா இயலாதா? நம்ம நாட்டில் இயலும்.
ஒரு நூறு ரூபாயை கொடுத்தா அதுக்கு சர்டிபிகேட் தருவதற்கு அதிகாரிகள் இருக்கிறார்கள், அதற்குரிய ஆவணங்களை உண்டாக்கி தருவதற்கு அதிகாரிகள் இருக்கிறார்கள். நான் ஒரு லட்ச ரூபா வருமானம் வரக்கூடிய, ஒரு மாசம் ஒரு லட்ச ரூபா வரக்கூடியவன் கோர்ட்ல போய் சொல்றேன் என்னுடைய மொத்த வருமானமே ஆயிரம், ஆயிரம் தான் வருமானம். ஆதாரமான பேப்பர் தானே, நீதிமன்ற பேப்பர் தானே பார்க்க, நான் பேப்பரை கரெக்டா ரெடி பண்ணி கொண்டு கொடுத்துருவேன். நீதிபதி பார்ப்பாரு, இவருக்கு ஆயிரம் ரூபாய் வருமானம் வர்ற காரணத்தினால் ஒரு இருநூறு ரூபாய் மாசம் மாசம் கொடுங்க. நாக்கு வலிக்க உதவுமா? அந்த காலத்துல பல்புடி வாங்க இயலுமா? பேஸ்ட் வாங்குறதுக்கு உதவுமா? இருநூறு ரூபா இருநூறு ரூபா கொடுங்க. ஒரு லட்சம் ரூபாய் வருமானம் வரக்கூடியவன் நீதிமன்றத்தையும் இந்த பெண்ணையும் ஏமாத்தி பொய்க்கணக்கு காட்டி பெரிய பெரிய கண்ணுல விரல விட்டு ஆட்டக்கூடிய அதிகாரிகளுக்கே இவன் வந்து தண்ணி காட்டக்கூடிய ஒருத்தன் பொம்பளை ஏமாத்துறது ஒரு பெரிய மேட்ரான்னு சொல்லிட்டு ஏமாத்தி கள்ளக்கணக்கு காட்டி பெண்களுக்கு வந்து நூறு இருநூறு கொடுத்துக்கிட்டு இருக்கிற காட்சி இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பெரிய பெரிய பணக்காரர்களுக்கு மனைவியா இருக்கிறவன்ட்ட போய் கேளுங்க, உனக்கு என்ன வருது ஜீவனாம்சம் உண்டு? முன்னூத்தி ஐம்பது ரூபா வருதுங்கிறான். முன்னூத்தி ஐம்பது ரூபா வருதுங்கிறான். அவனுக்கு நாலு பதினஞ்சு கார் இருக்கு, இருபது டிரைவர் வச்சிருக்கிறான். அவன் கொடுக்கிற ஜீவனாம்சம் முன்னூத்தி ஐம்பது ரூபா. ஏன் அந்த சொத்துக்கு எல்லாம் ரெண்டா முத ரெண்டா பொண்டாட்டி பேர்ல எழுதி வச்சு போடுவான். இல்லாட்டி யாருக்கு மக பேர்ல, அம்மா பேர்ல, அப்பன் பேர்ல எழுதி வச்சு பேர்ல என் பேர்ல ஒண்ணும் இல்லைன்றான். வண்டி அவனோட தான் இருக்கு, பினாமி பினாமி எழுதி வச்சிடறான். அப்ப இந்த மாதிரி ஏமாத்தக்கூடிய காட்சிகள் இருக்கிறது. அதே மாதிரி வந்து சரி ஒருத்தன் தரல, ஒரு சொன்னபடி ஒரு மாசம் கொடுத்தான், அடுத்த மாசம் தரல, என்ன பண்ணணும்? கோர்ட்டுக்கு போகணும், மறுபடியும் அவனை இழுக்கணும், மறுபடியும் அவன் கோர்ட்ல மறுபடியும் விசாரணை நடந்து மூணு மாசம் நடக்கும். மூணு மாசம் பணத்தை கொடு. மூணு மாசம் எவ்வளவு? முன்னூத்தி ஐம்பது ரூபாண்டா, ஆயிரத்தி ஐம்பது ரூபா வருமா? அறுநூறு ரூபா வக்கீலுக்கு போயிருமா? முந்நூறு முன்னூத்தி ஐம்பது ரூபா எடுத்துட்டு போவாங்க மூணு மாசத்துக்கு ஒருக்கா. இந்த மூணு மாசத்துக்கு ஒருக்கா முன்னூத்தி ஐம்பது ரூபா வாங்கக்கூடிய அந்த விவாகரத்து செய்யப்பட்ட பெண்கள்லாம் நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், எங்களுக்கு தெரியும். அதனால இது ஒரு ஃப்ராடு. என்ன பண்ணணும் தெரியுமா? விவாகரத்து பண்றானா அன்னைக்கு பிடிச்சி உட்கார வச்சு அவனுடைய பொருளாதார நிலை என்ன, இவனுக்கு என்ன போடலாம், அஞ்சு லட்ச ரூபா கொடுறான், அஞ்சு லட்ச ரூபா கூட அவளை விவாகரத்து பண்ணியா இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு பாதுகாப்பு தொகை வாங்கி கொடுக்கிறத இஸ்லாம் வந்து வலியுறுத்துகிறது. திருமறை quran ல அதை தெளிவான சட்டங்களை கொண்டு சொல்லுகிறது. அதைத்தான் ராஜீவ் காந்தி சட்டமா கொண்டு வந்தாரு, உலமாக்கள்லாம் ஏத்துக்கிட்டாங்க. அவர் வக்ஃபு வாரியத்திலிருந்து கொடுக்கணும்னு சொன்னாங்க. ஆனா அந்த நபர் மீது இஸ்லாம் சுமத்தி இருக்கிறது. சில ஜமாத்துகள்ல, எங்கள் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு வந்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் ஜமாத்துகள்ல விவாகரத்து செய்து விட்டு ஒருவன் அப்படிலாம் போயிட முடியாது. அவனுடைய வருமானம், சொத்து, ஜமாத்தை ஏமாத்த முடியாது. அரசாங்கத்தை ஏமாத்தலாம். ஜமாத்துக்கு அவன் வீடு என்ன, அவன் என்ன, யார் பேர்ல இருக்கு, மோன் பேர்ல மகன் பேர்ல எழுதிட்டேன், அம்மா பேர்ல எழுதிட்டேன்லாம் ஜமாத்து ஒத்துக்கிறாது. ஜமாத்து பேப்பரை பார்க்காது. ஜமாத்து என்ன செய்யும், அவனுடைய செல்வாக்கை பயன்படுத்தி, உனக்கு நாற்பது லட்ச ரூபா சொத்து இருக்குது, இந்த பெண்ணை வாழ்ந்து எத்தனை வருஷம் வாழ்ந்திருக்க, உன்னுடைய தேவை என்ன, உன்னுடைய வருமானம் என்ன, ஒரு அஞ்சு லட்ச ரூபா வாங்கி கொடுக்குது. அப்படி ஒட்டுமொத்தமா இந்த பெண்ணு மாசம் மாசம் வாங்குறாள, அதை டோட்டலாவே நீங்க சேர்த்து பார்த்தா கூட ஒரு இருபதாயிரம் ரூபாய் வராது. அஞ்சு லட்ச ரூபா, பத்து லட்ச ரூபா, மூணு லட்ச ரூபான்னு சொல்லி அவரவர் வசதிக்கு தகுந்தவாறு வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறாங்களே, இது பயனுள்ள ஜீவனாம்சம், இது தேவையானது. இன்னமும் அவனோட இந்த தொடர்பு இருந்துகிட்டு இருக்கணும். இந்த முன்னூத்தி ஐம்பது ரூபா காசுக்காக வேண்டி அவனோட கான்டாக்ட் வச்சு தெரியணுமா? அவன் தயவை எதிர்பார்த்துட்டு இருக்கணுமா? அதுவே இவனுடைய இன்னும் சொல்றேங்க கேளுங்க, இந்த ஜீவனாம்சத்தின் காரணத்தினால் பெண்களுக்கு இழைக்கப்படுற இன்னொரு அநீதி என்ன தெரியுமா? ஜீவனாம்சம் எதுவரை கொடுக்க வேண்டும் என்று சட்டம் சொல்லுது. நம்ம நாட்டில் உள்ள ஜீவனாம்ச சட்டம் எது வரைக்கும் கொடுக்கணும்? ஒருத்தன் டைவர்ஸ் பண்ணிட்டான் மனைவியை, எத்தனை நாளை கொடுக்கணும்? இவன் சாவுற வரைக்கும் கொடுக்கணும், அல்லது அவள் சாவுற வரைக்கும், அல்லது அவள் மறுமணம் செய்யற வரைக்கும் கொடுக்கணும். எது வரைக்கும் கொடுக்கணும்? மனைவி விவாகரத்து பண்ணிட்டான்னு சொன்னா இவன் சாவுற வரைக்கும் கொடுக்கணும், இல்ல அவ சாவுற வரைக்கும் கொடுக்கணும். சாவல, அவ வேற கல்யாணம் பண்ணிட்டான்னு வைங்க, முடிஞ்சிச்சு, ஜீவனாம்சம் இல்லை. நான் ஜீவனாம்சம் மனைவி கொடுக்குறேன், அடுத்த மாசம் அந்த பெண்ணு வேற கல்யாணம் பண்ணிட்டா, நீ வேற கல்யாணம் பண்ணிட்டீல, இப்ப இவன் நீ வாங்க முடியாது. அப்ப இன்னொரு திருமணம் பண்ற வரைக்கும் தான் அந்த ஜீவனாம்சம் கிடைக்குதுன்னு சொன்ன உடனே அந்த பெண் என்ன செய்யறா? இந்த ஆயிரம் ரூபாய்க்காக வேண்டி, முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்காக வேண்டி அவளுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வசந்தத்தை இழக்கிறா. விவாகரத்து செய்யப்பட்ட பெண்ணுக்கு செய்யற நீதியா இது, அநீதியா இது? விவாகரத்து செய்யப்பட்ட பெண்ணை நீங்க தூண்ட வேண்டும். என்ன தூண்டணும்? வேற கல்யாணம் பண்ணு, அவனுக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டு. அவன் எவன் விவாகரத்து பண்ணானோ உனக்கு தாண்டா என்னை பிடிக்கல, என்னை பிடிச்சு வாழக்கூடிய ஒரு மாப்பிள்ளையோட வாழ்ந்து காட்டுறேன் அப்படிங்கிற ஒரு மன உறுதியை கொடுக்கிறதா இருந்தா இந்த பிச்சை காசை வாங்கி கொடுத்தா மன உறுதி வருமா? விவாகரத்து பெற்ற பிறகு பெண்கள் மறுமணம் செய்யாமல் இருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அதுக்கு என்ன காரணம்? இந்த ஆயிரம் ரூபாய் காசு காரணம், இந்த முன்னூத்தி ஐம்பது ரூபாய் காசு காரணம். இது போயிருமே, இதாச்சும் வந்துகிட்டு இருக்குதே, கல்யாணம் பண்ணா இல்லைன்றுவாங்களே அப்படின்னு பயந்து கொண்டு மறுமணம் செய்வதை அவள் தள்ளி போடுகிறாள், தவிர்க்கிறாள். தேவைப்படுமையானால் வேற மாதிரி தன்னுடைய வாழ்க்கை இணைஞ்சுகிறார், அமைத்துக் கொள்றதை பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரி போலி ஜீவனாம்சத்தை இஸ்லாம் மறுக்கிறதே தவிர, இஸ்லாம் வந்து ஒரிஜினல் உண்மையான ஜீவனாம்சம், அந்த பெண்ணுக்கு கொடுக்கக்கூடிய உண்மையான பாதுகாப்பு தொகையை மறுக்கவே இல்லை. அப்ப என்னத்துக்கு இதை போய் மாத்தணுங்கிறீங்க? வேணும்னா இதை வந்தா பொது சிவில் சட்டமா ஆக்கிக்கிறோம். எதை? இந்த கல்யாண திருமணம் ரத்து பண்ண உடனே ஏமாத்த முடியாது. மாசம் மாசம் கொடுன்னா மூணு மாசத்துக்கு பிறகு நஷ்டம் விட்டு போயிருவான். என்னதான் கணக்கு, நான் ஒரு கோடி ரூபா வச்சுக்கிறேங்க, நீதிபதிக்கே தெரியும் ஒரு கோடி ரூபா வச்சுக்கிறேன், ரெக்கார்ட்லாம் இருக்குது, மூணு மாசம் கொடுப்பேன், அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன்? நஷ்ட கணக்கு காட்டிடுவேன். எனக்கு இருந்த ஐயா நஷ்டம் ஐயா, இப்ப மூணு மாசமா வியாபாரம் சரியில்லை, இப்ப எல்லாம் டவுன் ஆகி போயிட்டேன், இப்ப பெரிய நஷ்டத்துல இருக்கிறேன், எனக்கு எந்த வருமானம் இல்லைன்னு போய் கொடுத்து ஏமாத்த முடியாதா? இதுக்கெல்லாம் வழி கொடுக்காம விவாகரத்து பண்றியா, வந்து உட்கார். ஏன் பண்ண? தப்பான நடத்தைக்கு விவாகரத்து பண்ணால் தவிர, விபச்சாரம் என்ற காரணம், ஒரு பெண்ணு கணவனோடு வாழும் பொழுது தப்பா நடந்து விட்டாள் என்ற காரணத்துக்கு விவாகரத்து பண்ணால் தவிர வேற எந்த காரணத்துக்கு விவாகரத்து பண்ணினாலும் பாதுகாப்பு தொகை வாங்கி கொடுக்க வேண்டும். இதுக்கு மேல என்னங்க இருக்கு பாதுகாப்பு பெண்களுக்கு?